அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலின் இனப்படுகொலை உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஐரோப்பிய நாடுகள் பலவும் இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுடைய நிலைப்பாட்டை தற்பொழுது மாற்றியிருக்கின்றார்கள். குறிப்பாக ஐநா பொதுச்சபையில் பிரான்ஸ் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த பின்னர் அமெரிக்காவை தவிர அனைத்து ஐரோப்பிய நாடுகளும் தற்போது இஸ்ரேலுக்கு எதிராக பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் இத்தாலி, ஸ்பெயின் கடற்படை வெளியிட்டுள்ள அறிவிப்பு இஸ்ரேலுக்கு புதிய அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கின்றது. அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாக கவுதிப்படை நடத்திய ட்ரோன் தாக்குதலில் இஸ்ரேலுக்குள் நடைபெற்ற சேதங்கள் குறித்து சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்டுள்ள தகவல்கள் இஸ்ரேல் குறித்த மிகப்பெரிய கேள்விகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்தில் நடைபெற்ற பிந்திய முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவுக்கு உதவி வழங்குவதற்காக குளோபல் சுமித் புளோட்டிலா கப்பல் புறப்பட்டு சென்றது. அது யாரால் ஏற்பாடு செய்யப்பட்டது, அதனுடைய முக்கியமான பல விடயங்கள் பின்னணி குறித்து நேற்றைய காணொலியில் விரிவாக பேசியிருந்தோம். ஸ்வீடனை சேர்ந்த சமூக நல ஆர்வலர், காலநிலை மாற்றத்திற்காக உலகம் முழுவதும் போராடக்கூடிய மிகப்பெரிய ஒரு புரட்சி பெண் கிரேட்டா துன்பர்கினுடைய ஏற்பாட்டில் காசாவில் குழந்தைகள் மீது பசி பட்டினியை திணிக்கும் இஸ்ரேலின் முற்றுகையை கடல் வழியாக உடைத்தெறிவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கருப்பொருள் தான் இந்த குளோபல் புளோட்டிலா. இது ஆரம்பத்தில் இஸ்ரேலால் தடுக்கப்பட்ட சூழ்நிலையில் தற்போது மிகப்பெரிய அளவில் ஏறக்குறைய 70 படகுகள் கப்பல்களில் ஆயிரக்கணக்கான ஆர்வலர்கள் காசாவை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஆயிரக்கணக்கான ஆர்வலர்களும் 60க்கும் மேற்பட்ட படகுகள் கப்பல்களும் செல்கின்ற சூழ்நிலையில் இஸ்ரேல் அந்த கப்பல்கள் படகுகளுக்கு நடுவே நடத்திய ட்ரோன் தாக்குதல்கள் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தன. நேற்றைய காணொலியில் குறிப்பிட்டிருந்தோம், எதற்கும் அஞ்சாத மனிதநேயமற்ற ஒரு காட்டு மிராண்டித்தனமான அரசாக இருக்கக்கூடிய இஸ்ரேல் கிரேட்டா துன்பர்க் தலைமையிலான மனிதநேய பணியாளர்களையும் கொன்று குவித்து விடுவார்களா என்ற அச்சம் நேற்றைய தினம் உலகம் முழுவதும் எழுந்தது. ஏனெனில் இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகளை பார்ப்பவர்களுக்கு தெரியும், அவர்கள் மனிதநேய பணியாளர்களையும் பெண்களையும் குழந்தைகளையும் ஐநாவின் பணியாளர்களையும் மருத்துவர்களையும் கூட கொடூரமாக கொலை செய்திருப்பதால் காசா முற்றுகை உடைக்க செல்கின்ற இந்த குழுவினரும் இஸ்ரேலிய தாக்குதலுக்குள்ளாகலாம் என்ற ஒரு கவலை உலகம் முழுவதும் பரவியிருந்தது. ஏனெனில் இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகளை நன்கு அறிந்த பலரும் இவர்கள் கடலில் வைத்தே இஸ்ரேலினால் தாக்குதலுக்குள்ளாகலாம் என்ற அச்சத்தை வெளியிட்டிருந்ததுடன் பிரான்ஸ், ஸ்பெயின், இத்தாலியின் உடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர்களுக்கு நேரடியாக அந்நாட்டின் முக்கியஸ்தர்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள்.
இந்த மனிதநேய பணியாளர்களுடைய உயிர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும். அதில் 20க்கு மேற்பட்ட நாடுகளை சேர்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். ஸ்பெயினை சேர்ந்தவர்கள், இத்தாலியை சேர்ந்தவர்கள், பிரான்ஸை சேர்ந்தவர்கள், துனிசியாவை சேர்ந்தவர்கள், துருக்கியை சேர்ந்தவர்கள் என பல நாடுகளினுடைய நோர்வேயை சேர்ந்தவர்களின் ஆர்வலர்கள் இருக்கின்ற சூழ்நிலையில் அவர்கள் மீதான தாக்குதலை தடுக்க வேண்டும். காசாவை அடைவதற்கு அவர்களுடைய கப்பல்கள் நெருங்கியிருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் தன்னுடைய கொலைவெறி ஆட்டத்தை ஆடலாம் என எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் நேற்றைய தினம் ஸ்பெயினின் உடைய பிரதமர் ஒரு அதிர்ச்சிக்கான அறிவிப்பை வெளியிடுகின்றார். எங்கிருந்தென்றால் ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் வெளியிடுகின்றார். குளோபல் சுமித் புளோட்டிலா கப்பல் படையணி ஒரு ஆபத்தில் இருப்பதால், ஆபத்து என்றவர் கூறுவது இஸ்ரேலிய தாக்குதலுக்கு எந்த நேரத்திலும் இலக்காகலாம் என்ற ஆபத்தில் இருப்பதால் அதற்கு பாதுகாப்பாக ஸ்பெயின் தங்களுடைய நாட்டினுடைய கடற்படை கப்பலை, போர்க்கப்பலை அனுப்பப் போகின்றார்கள் என்பதுதான் அந்த அறிவிப்பு. ஐநா சபையில் அந்த அறிவிப்பு பரபரப்பை ஏற்படுத்த அவர் மீண்டும் அதை செய்தியாளர்கள் சந்திப்பில் உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஆம், மனிதநேய பணிக்காக சென்ற ஆர்வலர்கள் தாக்குதலுக்குள்ளாவதை உலகம் இனியும் பார்த்து கொண்டிருக்க முடியாது. எங்கள் நாட்டினுடைய போர்க்கப்பலை, கடற்படை கப்பலை அந்த குளோபல் புளோட்டிலா கடற்படை தொடரணிக்கு ஆதரவாக அனுப்பப் போகின்றோம் என்று அவர் அறிவித்த சில மணி நேரங்களில் இத்தாலியினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஒரு அறிவிப்பை வெளியிடுகின்றார். இந்த கப்பல் ஆபத்தில் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த கப்பலுக்கு அண்மைய பகுதிகளிலும் ஒரு சில படகுகள் மீதும் குறிப்பாக ட்ரோன் தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கின்றன. எனவே இந்த நடவடிக்கைகளை தடுப்பதற்காக நாங்களும் ஸ்பெயினின் உடைய நடவடிக்கைக்கு ஆதரவாக தேவைப்பட்டால் எங்களுடைய இத்தாலியின் உடைய கடற்படை கப்பல்களும் இதற்கு ஆதரவாக செல்லும் என்று ஒரு அறிவிப்பு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கின்றது. சட்டமன்ற உறுப்பினர் ஜுவான் பெர்டோ ரைடர்ஸிடம் தெரிவிக்கையில் கடற்படை கப்பல்கள் அனுப்பும் முடிவை இரண்டு நாடுகளும் தெரிவித்திருக்கின்றார்கள். இது அந்த நாட்டினுடைய அதிகாரபூர்வமான அறிவிப்பாக தற்போது வெளியாக இருக்கின்றது. எனவே இஸ்ரேல் இந்த படகு தொடரணி அல்லது கப்பல் கடற்படையை காசாவுக்கான மனிதநேய படையணியை தாக்குதலுக்குள்ளாக்க முனைந்தால் கடற்படை படகுகள் புறப்படும் முடிவை அந்த நாடுகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு ஏற்பட்டுள்ள பின்னடைவு. இதுவரை அறிக்கைகளும் கண்டனங்களும் வெளியிட்டவர்கள் முதல் முறையாக இஸ்ரேலினுடைய கடற்படை இந்த கப்பல்களை தாக்கினால் அதற்கு பாதுகாப்பாக எங்களுடைய போர்க்கப்பல்களை அனுப்புவதாக வெளியிட்ட அறிவிப்பு இஸ்ரேலுக்கு எதிராக அடுத்த கட்ட நடவடிக்கையில் இந்த உலகம் இறங்கி இருக்கின்றது என்பதை திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றது. இஸ்ரேல் அரசியல் ரீதியாகவும் தோல்வியடைந்திருக்கின்றார்கள், ராயதந்திர ரீதியாகவும் தோல்வியடைந்திருக்கின்றார்கள். உலக நாடுகளுடனான வெளிவிவகாரத்துறை உறவுகளிலும் மிகப்பெரிய தோல்வி. அமெரிக்காவை தவிர இனப்படுகொலை ஆதரிக்கக்கூடிய மனிதநேயமற்ற ஒரு சில நாடுகளை தவிர அத்தனை நாடுகளும் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்கின்றார்கள். இது ஐரோப்பா முதல் ஆப்பிரிக்கா கண்டம் வரை இஸ்ரேலுக்கு எதிராக பலரும் திரும்பி இருக்கின்றார்கள். ஏனெனில் ஐநா சபையில் நடைபெற்ற நிகழ்வுகளை பார்க்கின்ற பொழுது அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இஸ்ரேலின் இனப்படுகொலை ஆதரித்த காரணத்தினால் அங்கு மிகப்பெரிய அளவில் அவர் புறக்கணிக்கப்பட்டார். அங்கு அவருடன் கையிலாக கொடுப்பதற்கு கூட ஒரு சிலரை தவிர யாரும் விரும்பவில்லை. தானே 45 நிமிடங்கள் ட்ரம்ப் உளறிவிட்டு திரும்பியிருந்தார். ட்ரம்பினுடைய பேச்சின் பின்னர் பல நாடுகளின் பிரான்சின் அதிபர் மெக்ரோனை ஊடகங்கள் நேர்காணல் செய்வதற்காக, கருத்துக்களை கேட்பதற்காக ஸ்பெயினினுடைய அதிபரை பலரை ஊடகங்கள் சூழ்ந்திருக்க, ட்ரம்ப் மெலனியாவை ஒரு சில ஊடகங்கள் தவிர ஏனைய ஊடகங்கள் அவர்களுடைய உரையின் பின்னர் அவரை நேர்காணல் செய்வதற்கு கூட அங்கு இருக்கவில்லை என்பதுதான் ட்ரம்புக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக விழுந்திருக்கின்றது. அதைவிட அந்த எஸ்கலேட்டர் ஆஃப் செய்யப்பட்டிருக்கின்றது. அது வேண்டுமென்றே ட்ரம்ப் அவருடைய மனைவி மெலனியா வருகின்ற பொழுது ட்ரம்பின் நடவடிக்கையால் விரக்தியடைந்தவர்கள் யாராவது அந்த ஓடக்கூடிய எஸ்கலேட்டர் படிக்கட்டுகளை நிறுத்தி வைத்தார்களா என்பது புதிய சர்ச்சையாக மாறியிருக்கின்றது. வெள்ளை மாளிகை என்று அறிவித்திருக்கின்றார்கள். ட்ரம்ப் அங்கே வந்தபோது அந்த எஸ்கலேட்டர் படிக்கட்டுகளை யாராவது வேண்டுமென்றே நிறுத்தி வைத்தால் அது தொடர்பில் நாங்கள் கடுமையான விசாரணைகளை மேற்கொள்ள இருக்கின்றோம் என்ற அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. எனவே ட்ரம்பினுடைய நிலை சொந்த நாட்டிலேயே ஐநா மன்றத்தில் இவ்வாறு இருந்தது என்பதை பார்த்திருந்தோம். இந்த நிலையில்தான் ஐரோப்பாவின் உடைய இந்த புதிய முடிவுகள் ராஜதந்திர சிக்கலையும் தோல்வியையும் இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கும் சூழ்நிலையில் இராணுவ ரீதியிலும் இஸ்ரேல் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்து கொண்டிருக்கின்றார்கள். அமெரிக்க இஸ்ரேலிய வான் பாதுகாப்புகளை கடந்து நேற்று ஹவுதிகள் நடத்திய ட்ரோன் தாக்குதல் இஸ்ரேலுக்கு மரண அடியாக மாறியிருக்கின்றது. இதுவரை ஹவுதிகள் ட்ரோன்களை ஏவுவார்கள், ஏவுகணைகளை ஏவுவார்கள், நாங்கள் அவற்றை இடைமறித்து விட்டோம், சைரன்களை எழுப்பினோம், மக்கள் தங்குமிடங்களுக்கு சென்று விட்டார்கள் என்று கூறிய இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சகமும் இஸ்ரேல் இராணுவத்தினுடைய FM ரேடியோவும் நேற்று ஹவுதிகள் நடத்திய ஒரு ட்ரோன் தாக்குதலின் பின்னர் பல மணி நேரங்களுக்கு எந்த செய்திகளையும் வெளியிடவில்லை. ஹவுதிகள் 2 ட்ரோன்களை ஏவுகின்றார்கள். ஈலாட் பகுதியில் மக்கள் மிகப்பெரிய அளவிலான உல்லாச கோட்டல்கள், மக்கள் ஒன்று கூடக்கூடிய மிக முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிக்குள் அந்த ட்ரோன்கள் நுழைகின்றன. ஒரு ட்ரோன் இடைமறிக்கப்பட ஒரு ட்ரோன் துல்லியமாக மக்கள் குடியிருப்பு மற்றும் அந்த உல்லாச கோட்டல்கள் இருக்கக்கூடிய பகுதியை தாக்குகின்றது. மிகப்பெரிய புகை மண்டலம். அதன் பின்னர் அந்த பகுதி சீல் செய்யப்படுகின்றது. ஆரம்ப கட்ட தகவல்களில் 24 பேர் காயமடைந்தார்கள். 4 பேர் நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாக சொல்லப்பட்டாலும் ஈலாட் மற்றும் உள்ளூர் மருத்துவமனை நிர்வாகங்களை மேற்கோள் காட்டி இஸ்ரேலினுடைய சமூக வலைத்தளங்களில் வெளியான செய்திகளை பார்க்கின்ற பொழுது மிகப்பெரிய சம்பவம் பதிவாகிவிட்டது. இஸ்ரேலியர்கள் மிகப்பெரிய அளவில் அங்கு உயிரிழப்புகளை சந்தித்திருக்கின்றார்கள். காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை கூட இஸ்ரேல் கூறியதை விட மிகப்பெரிய அளவில் அதிகமாக இருக்கின்றது. 50க்கும் மேற்பட்டவர்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேலினுடைய உடனடி ஊடக தணிக்கை காரணமாக மிகப்பெரிய அளவிலான அப்டேட்ஸ், மேலதிக தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. குறைந்தபட்சம் இதில் 12 பேர் வரை உயிரிழந்திருக்கலாம் என்று சுயாதீன ஊடகங்கள் தற்போது செய்திகளை வெளியிட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அந்த பகுதி முழுவதும் மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இதில் ஒரு மேலதிகமான விடயம், இதுவரை கவுதிப்படை ஏவக்கூடிய ட்ரோன்கள், ஏவுகணைகள் ஏதாவது இஸ்ரேலை நேரடியாக தாக்கிவிட்டால் இது கவுதிகளின் தாக்குதல் கிடையாது, இது ஈரானினுடைய தாக்குதல், ஈரானின் ஏவுகணை, ஈரானின் நெறிப்படுத்தலில் நடத்தப்பட்ட தாக்குதல் என இஸ்ரேல் இராணுவம் குறிப்பிட்ட சூழ்நிலையில் நேற்றைய தினம் அனைத்து வான் பாதுகாப்புகளையும் உடைத்து கொண்டு ஈலாட்டை துல்லியமாக தாக்கிய ட்ரோன்கள் கவுதிகளின் சொந்த தயாரிப்புகள் என்பதை இஸ்ரேலிய ஊடகங்களை உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். மிகச்சிறிய பரப்புக்குள் மிகப்பெரிய பொருளாதார தடைகளில் இருக்கக்கூடிய கவுதிகளின் சொந்த தயாரிப்புகளை இஸ்ரேலிய அமெரிக்க வான் பாதுகாப்புகளினால் இடை மறிக்க முடியவில்லை என்பது அடுத்து போர்க்களத்தில் இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கலை செய்தியை சொல்லி இருக்கின்றது. அதிலும் கவுதி படைகள் மீது அவர்களுடைய பிரதமர், அமைச்சரவை உறுப்பினர்கள், அமைச்சர்களை எல்லாம் கொன்று விட்டார்கள். அவர்களுடைய முக்கியமான ட்ரோன் கிடங்குகள், ஆயுத கிடங்குகள், ஏவுகணை களஞ்சியங்கள், முக்கிய தளபதிகளை எல்லாம் கொன்றுவிட்டதாக இஸ்ரேல் தொடர்ச்சியாக பிரச்சாரம் செய்து வருகின்றார்கள், கூறி வருகின்றார்கள். அவ்வாறான பல தாக்குதல்கள் சனா மீதும் ஏமன் மீதும் கொடேடா துறைமுகம் மீதும் நடத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலின் பின்பு இவ்வளவு இழப்புகளை தாங்கள் ஏற்படுத்தியதாக சொன்ன பின்னர் இஸ்ரேலினுடைய மிக முக்கியமான ஒரு நகர்ப்பகுதி ஈலாட் துறைமுக நகரத்தை இஸ்ரேல் அமெரிக்க வான் பாதுகாப்புகளை கடந்து துல்லியமாக தாக்கி உயிரிழப்புகளையும் பெரும் சேதத்தையும் ஏற்படுத்த முடியும் என்பதை கவுதிகள் கூறியிருப்பது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கல் என்பதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்று இஸ்ரேலிய ஊடகங்களே நெதன்யாகுவினுடைய நடவடிக்கைகள் இஸ்ரேலை பாதுகாப்பற்ற ஒரு நாடாக மாற்றிவிட்டது, கவுதிகளை கட்டுப்படுத்துவதில் நெதன்யாகு தோல்வியடைந்து விட்டார், ஏமனுக்குள் நடத்தப்பட்ட தாக்குதல்கள் கவுதிகளுக்கு எந்த பாதிப்புகளையோ அல்லது அவருடைய தாக்குதல் திறனையோ குறைக்கவில்லை என்பதை நேரடியாக பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது இஸ்ரேல் ராயதந்திர ரீதியில் ஐநாவில் தோல்வியடைந்திருக்கின்றார்கள், இராணுவ ரீதியிலும் மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே அநியாயக்காரனுக்கு எந்த ஒரு வழியிலும் முடிவுகள் நிச்சயமாக இயற்கையினால் கொடுக்கப்படும் என்பதை நாங்கள் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இஸ்ரேலின் அக்கிரமங்கள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலின் உடைய இறுதியும் நெருங்கிவிட்டதா என்பதை நினைத்து பார்க்கும் அளவுக்குத்தான் சம்பவங்கள் அனைத்து இடங்களிலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.